இப்போ நம்ம ஹேர் டை தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமாக நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கிச்சனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கடுகு தாங்க. இந்த கடுகை வச்சு தான் ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ இந்த கடுகு வந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். 3 ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் 2 பொருட்களை இதை வந்து ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணலாம். செம்மையான ரிசல்ட் கொடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா கடுகுமே வெடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப வெடிச்சதுன்னா இது மேலே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் இந்த கடுகை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து 2 பொருளை சேர்த்து நம்ம இந்த ஹேர் டையை ரெடி பண்ணுற போகிறோம். நம்ம வந்து கடுகு ஆயில் பயன்படுத்தியிருப்போம். ஆனால் கடுகு வந்து பயன்படுத்தி நம்ம ரெடி பண்ணியிருக்கவே மாட்டோம். பாருங்க, எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம கடுகு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா கடுகு எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவுக்கு மட்டுமே எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்க வேண்டாம். அப்படி இன்னும் நீங்கள் கடுகு அதிகமாக எடுத்தால் நீங்கள் கருஞ்சீரகமும் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே எப்பயுமே கருகருன்னு வச்சுக்கிற கருவேப்பிலையை தாங்க இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த கடுகை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. நீங்களே அசந்து போயிடுவீங்க. உங்கள் முடியில அந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். நல்லா இதை வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. கருவேப்பிலையெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக வருது பாருங்க. கருவேப்பிலை கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் கருப்பாக இருக்கிற மாதிரி கடுகும் நல்லா கருகருன்னு மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்து இதை வந்து வறுத்துக்கணும் நம்ம.
வெறும் கடுகை மட்டுமே நீங்கள் வறுத்துட்டு அதை பொடி பண்ணி கையில் தொட்டு பாருங்கள். மை மாதிரி கையில் வந்து அப்படியே சும்மாவே ஒட்டுதுங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது. ரொம்ப புகையாக இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லாவே கருகி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு கடுகு எது கரிஞ்சீரகம் எதுன்னே தெரியல பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கருப்பாக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா கருகி வந்துடும். ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதுலேயே வச்சோம்னா சீக்கிரம் ஆறாது. அதனால் ஒரு தட்டுக்கு நம்ம இதை மாற்றிடலாம். ரொம்ப சூடாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஆவி பறக்குது. நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் இதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்க, இப்படி தொட்டு நசுக்குனிங்கன்னா கடுகு வந்து இந்த அளவுக்கு நசுங்கப்படணும். பாருங்கள், பவுடர் மாதிரி ஆயிடுது கையிலேயே. அந்த அளவுக்கு ஏதாவது நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே கொட்டிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சு அரைஞ்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு பாருங்க. கடுகுலேயும் ஒரு சில கொஞ்சம் ஆயில் பசையும் இருக்கும். அதனால இந்த அளவுக்கு நமக்கு பிடிச்சிருக்கு. கடுகும் கரிஞ்சீரகமும் சேர்க்கும்போது நல்ல ஒரு பசையாக இருக்கும். பாருங்க, சலிக்கவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு தடவை நம்ம ஓட்டிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. வேறு நீங்கள் எந்த இன்க்ரீடியன்ட் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாலும் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இது அப்படி இல்லை. இங்கே பாருங்கள், நீங்கள் வேறு எதுவுமே பயன்படுத்த வேணாங்க. இதில் ஆயிலோ வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே கூட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயில் இதில் வருது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம கடுகு சேர்த்ததுனால இந்த அளவுக்கு நமக்கு ஆயில் பசை வருது. பாருங்கள், ஈரமாக இருக்குது பார்க்குறதுக்கே. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், ஒரு ஈரத்தன்மை இருக்குது பாருங்கள்.
இப்போ இதை வந்து நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே உங்கள் ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல இந்த பொடியை வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு, செம்மையாக பிடிக்குது. இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஹேர் டை. பாருங்கள், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை, இது ஒன்று மட்டுமே நமக்கு போதுங்க. இதை அப்படியே ஒரு டப்பியில் வந்து கொட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போனாலும் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவுமே கலக்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படியே உங்கள் ஹேரில் ஒயிட் ஹேரில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே நம்ம வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். நம்ம முடி எல்லாமே நல்லா கருமையாக மாறணும்னா இதில் வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது இப்போ இதை அப்படியே நம்ம தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு தெரியுன்றதுனால தட்டில் கொட்டி வைக்கிறேன். ஆனால் இதை வந்து ஒரு பாட்டிலில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆயிலே நம்ம சேர்க்கலாம். ஆனால் பாருங்களேன், பிசு பிசுன்னு இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்கு. நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம், அவ்வளோதான். நம்மளுடைய ஹேர் டை செம்மையான ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. வேறு எந்த பொருளும் நமக்கு தேவையில்லை. இப்படி நீங்கள் உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடியை நல்லா கருகருன்னு இருக்கும், நல்லா கருமையாக வளரவும் ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி நம்ம வந்து கடுகு ஆயில் தான் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுவோம். ஆனால் கடுகை பயன்படுத்தி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணதே கிடையாது. இந்த முறை வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். பாருங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்க. கையிலேருந்து போவானானது கழுவுனா கூட போகாது போல இருக்குது. அந்தளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ இந்த ஹேர் டை வந்து நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டிலில் நான் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் ஆயில் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டையை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே போய் உட்காந்துக்கும் நல்லா. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், உள்ளே போய் நல்லா உட்காந்துக்குச்சா? கொட்டினா கூட கீழே விழாது. அந்தளவுக்கு நல்லா அதில் உள்ளே போய் உட்காந்துக்குச்சு. உங்களுக்கு எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஒயிட் ஹேர்லலாம் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இந்த எடுத்துகிட்டு உங்கள் ஒயிட் ஹேரில் அப்படியே இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்ருங்க லைட்டாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகவே தெரியாது. டச்சப் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னா, இதை நீங்கள் அப்படியே பாட்டிலில் போட்டு மூடியே வச்சுக்கோங்க. அவசரத்துக்கு நீங்கள் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதிகமே தேவைப்படாது நமக்கு.
பாருங்கள், கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா கோகோனட் ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து இதில் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா பாதாம் ஆயில் சேர்க்க போகிறேங்க. உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாதாம் ஆயிலே சேர்த்துக்கோங்க. இதான் பாதாம் ஆயில். இது வந்து ஃபேஸுக்கு தனியாக, அப்புறமேட்டு ஹேருக்கு தனியாக விற்கிறாங்க. ஹேருக்கான ஆயில் இது. நான் இதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆலோவேரா கூட ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நமக்கு மிக்ஸ் பண்ணும்பொழுதே நமக்கு அப்படியே பசை மாதிரி பிடிக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இத்தனைக்கும் நிறைய கூட எடுக்கல, கொஞ்சோண்டு தான் எடுத்தோம். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு அவசரத்துக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு எடுத்து உங்கள் ஹேர்ல அங்கங்கே இந்த மாதிரி முடியல வெள்ளை முடியல தடவி விட்டிங்கனாலே போதும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஹேர் டைங்க. நீங்கள் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதாலே உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாற ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக மாறும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம நிறைய ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனால் கடுகு வச்சு நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க, ட்ரை பண்ணியிருக்கவும் மாட்டீங்க. ஆனால் அவ்வளோ ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது வந்து ஒட்டுனுச்சுன்னா சுத்தமாக போகாது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடியில அந்த அளவுக்கு பிடிச்சிரும். நீங்கள் அதை ஃபுல்லாக தடவிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் விட்டிங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆயிரும். ஆனால் மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்க. அப்படின்னா சீகக்காய் போட்டு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையான ஹேர் டை. கொஞ்சம் கையில் தொட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு. எவ்வளோ ஒரு ஸ்மூத்து சாஃப்ட்டுப்பா, அமேசிங்காக இருக்குங்க. செம்மையான ரிசல்ட்டாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இதை நான் தடவிருக்கேன், திக்காக தடவிருக்கேன். ஆனால் இதை உங்களுக்கு நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. தொடச்சிட்டா எந்த அளவுக்கு கையை போகுதான்னு பாருங்க. பாருங்க எப்படி பாருங்க. நான் அழுத்தி தான் தொடச்சி எடுத்துட்டேன் எல்லாத்தையுமே. இங்க பாருங்க எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு நான் அழுத்தி தொடச்சிட்டேன். கையில் கூட பாருங்க ஃபுல்லாக வலிச்சிட்டேன். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. செம்மையாக பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க பாருங்க. இந்த மாதிரி பாருங்க எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சுத்தமாக போகலை பாருங்க.
செம்மையாக பிடிச்சிருக்கு. வேறு இடத்துல கூட அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து நம்ம எதுவுமே பயன்படுத்தாமல் யூஸ் பண்ணாமல் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரையாக இருக்குது. இது கொஞ்சம் நம்ம ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள், ரெண்டும் சூப்பராக இருக்குது. இந்த மெத்தட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், இந்த மெத்தட்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாக நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், என் கையிலேருந்து எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. தண்ணி ஊற்றி நான் கழுவுனேன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக போக மாட்டேங்குதுங்க. அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட் கிடைக்கும். பாருங்க, நான் கையில் கொஞ்சம் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.